இயற்கை எழில் கொஞ்சும் தென்காசி மாவட்டத்தில் அமைந்துள்ள செங்கோட்டையிலிருந்து சென்னைக்கு இயங்கக்கூடிய பொதிகை எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு இன்று இருபத்தி ஓராவது வயது முடிந்து இருபத்தி ரெண்டாவது பிறந்தநாள் விழா சீரும் சிறப்புமாக இங்கே செங்கோட்டையில் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இந்த பொதிகை எக்ஸ்பிரஸ் ரயிலானது தென்காசி மாவட்ட மக்களின் ஒரு வரப்பிரசாதம் மிக்க ஒரு மிக முக்கியமான ரயில். இந்த ரயில் தான் தென்காசி மாவட்ட மக்களுக்கு கடந்த இருபத்தி ஓரு ஆண்டுகளாக தென்காசி மாவட்ட மக்களின் எண்ணங்களையும் கனவுகளையும் கனவுகளையும் பிரதிபலித்து செ- சென்னை வரை செல்வதற்கு பல்வேறு நிமித்தமாக கல்வியாக இருக்கட்டும், வேலைவாய்ப்பாக இருக்கட்டும், வணிகமாக இருக்கட்டும், சுற்றுலா, மருத்துவம், இப்படி பல்வேறு வழிகளில் பல கோடி மக்கள் இதுவரைக்கும் இந்த ரயில் மூலம் பயன்பெற்றிருக்கிறாங்க. பொதிகை எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லும்போது தென்காசி மாவட்டத்தோட செல்ல பிள்ளைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா தென்காசி மாவட்டம் அருவிகளின் மாவட்டம். ஒரு இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையை சிவகிரியில் ஆரம்பித்து தெற்கே பாபநாசம் வரை அவ்வளவு ஒரு அழகான மேற்கு தொடர்ச்சி மலையை கொண்டுள்ளது. அந்த பொதிகை மலையின் சிறப்பினை மேம்படுத்தும் பொருட்டு, அந்த பெருமையை சிறப்பிக்கும் பொருட்டு இந்த ரயிலுக்கு பொதிகை எக்ஸ்பிரஸ் என்ற பெயர். ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் இருபதாம் தேதி முதல் இருபத்தி ஓரு ஆண்டுகள் இன்றுடன் நிறைவு பெற்று இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் பிறந்திருக்கிறது. இந்த ரயில் அவ்வளவு ஒரு பிரமாதமான, அவ்வளவு மக்களின் எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய இந்த ரயிலில் பயணிக்கும் போது, நம்ம சொந்த ஊர் வந்தடையும் போது, சென்னையிலிருந்து நமது தென்காசி செங்கோட்டை வந்தடையும் போது மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சி அளப்பரியது. அதை போல குற்றாலம் போன்ற நமக்கு தென்காசி மாவட்டத்தில் அமைந்துள்ள பல்வேறு அருவிகள், சுற்றுலா இடங்கள் போன்றவற்றிற்கு சென்னை உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு இடங்களிலிருந்து வரக்கூடிய மக்களுக்கு நமது பொதிகை எக்ஸ்பிரஸ் தான் வ- ஒரு வரப்பிரசாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே பொதிகை எக்ஸ்பிரஸின் இருபத்தி ஓராவது பிறந்தநாள் விழாவை கொண்டாடுவதில் நாங்கள் பெருமையை கொள்கிறோம்.
வரலாற்று சிறப்புமிகு செங்கோட்டையில் பொதிகைக்கு பிறந்த நாள் கொண்டாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பொதிகை மலை எங்கள் மலை. அந்த மலையின் பெயரை கொண்ட பொதிகை ரயில் செங்கோட்டை மக்களுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டு பல மக்களுக்கும் வரப்பிரசாதமாக அமைந்த இந்த ரயிலுக்கு பிறந்த நாளை மகிழ்வோடு செங்கோட்டை வாசிகள் கொண்டாடுகிறோம். தென்காசி லைஃப்காக செங்கோட்டையிலிருந்து ஜஸ்டின் துரையுடன் செங்கோட்டை ஷேக்.